கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பாராக, உயர்த்துவாராக. உங்கள் வாஞ்சை விருப்பங்களை தேவன் தொடர்ந்து நிறைவேற்றுவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 1 நாளாகமம் அதனுடைய 12வது அதிகாரம் 22வது வசனம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியினால் அவர்கள் தேவ சேனையை போல மகா சேனையானார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ராஜாவுக்கு நாளுக்கு நாள் உதவி செய்கிற மனிதர்களை ஆண்டவர் எழுப்பி கொடுத்து கொண்டே இருந்தாராம். இந்த காலை நேரத்தில் இந்த உலகத்திலே நாம் ஜெயம் பெறுவதற்கு ஆண்டவர் ஒரு பிரதானமான காரியம். அதற்கு பிறகு மனுஷனுடைய உதவி என்பது மிக மிக தேவையான ஒன்றாய் காணப்படுகிறது. இயேசுவானவருடைய ஊழியம் ஜெயமாயிருப்பதற்கு காரணத்திலே ஒன்று, அவர் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் அவர் விருத்தி அடைந்தார். ஒரு மனிதனுக்கு மனித சகாயம் என்பது தேவையான ஒன்று. சில இடங்களில் மனிதனுடைய உதவி விருதா என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தான் சில இடத்தில் நம்மை விடுதலையாக்க முடியும். ஆனால் கர்த்தர் சில பகுதிகளிலே மனிதர்களை நமக்கு எழுப்பி தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தாவீதுக்கு உதவி செய்கிற மனிதர்களை நாளுக்கு நாள் கொடுத்து கொண்டே இருந்தார். அவர்கள் எல்லாரும் மகா பெரிய சேனையாக, தேவனுடைய சேனையை போல் அவர்கள் காணப்பட்டார்களா? உதவியற்ற சிறியவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? உதவியானது உங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, நான் ஒரு தனித்த மனிதனாய் இருக்கிறேன், எனக்கு எந்த விதத்திலும் சகாயம் இல்லை என்று எண்ணுகிறீர்களா? முதலாவது தேவன் உங்களுக்கு மகா பெரிய சகாயமாய் ஒவ்வொரு நாளும் இருப்பார். இரண்டாவது, உங்களுக்கு உதவி செய்யும்படி மனிதர்களை ஆண்டவர் எழுப்பி தருவார். சகாயம் செய்யும்படி மனிதர்களை ஆண்டவர் எழுப்பி தருவார். பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையிலே சகாயம் செய்கிற சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து அவர்களை எல்லாம் பொல்லாத சத்துருக்களின் கைக்கு ஆண்டவர் விடுதலையாக்கினார் என்று நாம் வேதத்திலே படிக்கிறோம் அல்லவா? அதுபோல உங்களுக்கு சகாயம் பண்ணக்கூடிய மனிதர்களை, உதவி பண்ணக்கூடிய மனிதர்களை உங்களுடைய எல்லா பகுதிகளுக்கும் ஆண்டவர் அனுப்பி தருவார். உங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், உங்கள் வேலையாக இருக்கலாம், உங்களுடைய ஊழியமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையின் ஏதாவது ஒரு நன்மையான காரியமாக இருக்கலாம். உதவி செய்வார். பயப்படாதிருங்கள். நிச்சயமாய் நீங்கள் கைவிடப்படுவதில்லை. மனிதர்களுடைய உதவியையும் தேவனுடைய உதவியையும் அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு அளித்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, சில வேளைகளில் மனிதர்களை எங்களுக்கு எழுப்பி தந்து மனிதர்கள் மூலமாய் நடக்க வேண்டிய காரியங்களை மனிதர்களை கொண்டு எங்களுக்கு நடத்தி தருகிற நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உதவியற்ற சூழ்நிலையில் யார் யாரெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, எங்களுக்கு இந்தந்த பகுதியிலே ஒரு உதவி தேவைப்படுகிறது என்று எந்த சூழ்நிலைகளை குறித்து கலங்கி இருக்கிறார்களோ, ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் அவர்களுக்கு உதவி செய்கிற மனிதர்களை எழுப்பித்தார். அவர்களுக்கு நீரே சில இடத்துல உதவி செய்கிறவர்களாய் இறங்கி வாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உதவி இல்லை என்று ஒருவரும் கலங்காதபடி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார், உதவி செய்யும் மனிதர்களையும் எழுப்பி தந்தார் என்று சொல்லத்தக்கதாய் பரிசுத்தாவியானவர் கிரியை செய்யும். உமது நாமத்தை இந்த நாளிலும் மகிமைப்படுத்தும். இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாய் மாற்றி தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.